Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு சேது உட்காந்துட்டு இருக்காங்க. கருப்பு வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து தமிழ் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, தமிழ் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவான். நீ என்ன நினச்சிட்டு இருக்க தமிழை பற்றி? தமிழை பற்றி உனக்கு தெரியாது, அவள் எந்த அளவுக்கு புத்திசாலியான பொண்ணு. ஒரு வேளை கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினாலும் என் அப்பாவோட கொள்கை தான் எனக்கு முக்கியம், என் அப்பாவை இவ ஜெயிலுக்கு அனுப்புனா அப்படி இப்படி சொல்லாத ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அந்த ஒரு வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் சொல்லிட்டெல்லாம் பேசுகிறாங்க. எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை, கண்டிப்பாக அவளால் கல்யாணத்தை நிறுத்த முடியுமான்றது தெரியலன்னு சொல்கிறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அவ சொன்னதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பா, நீ அவளை பற்றி இவ்வளோதான் நினச்சிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ தெரியல, என்னதான் இதை பற்றி பேசுறது எதுவுமே தெரியலன்றாங்க. இல்லை எனக்கு வந்து அவ மேலே நம்பிக்கை இருக்குடா, நீ கவலைப்படாமல் இருன்றாங்க. அப்படி ஒரு வேளை நடந்தால் நிஜமாவே நான் தமிழை ஏற்றுப்பேன் மாமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தமிழ் கேட்டுட்டு ரொம்ப ரொம்பவே வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இவர் இப்படி வந்து சொல்லிட்டாரு, இதை கேட்டால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணிட்டு இருக்காங்க தமிழ். இப்போ தமிழ் என்ன செய்ய போறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.